ஐங்குறுநூறு 5 திணைகளை பற்றியது. திணைக்கு 100 பாடல் வீதம் 500 பாடல்களை கொண்டுள்ளது. இது அகத்திணை அல்லது அகப்பொருள் சார்ந்த கருத்துக்களை சொல்லுது. கடவுள் வாழ்த்து பாடலாக சிவனை வச்சு பாரதம் பாடிய பெருந்தேவனார் பாடியிருக்காரு. தொகுத்தவர் புலந்துறை முற்றிய கூடலூர் கிழார் அவர்கள். தொகுப்பித்தவர் யானை கட்சேய் மாந்தரஞ்சேரல் இரும்பொறைங்கிற மன்னன். ஐங்குறு நூற்றுல திணைகளை மருதம், நெய்தல், குறிஞ்சி, பாலை, முல்லை என்றவாறு வரிசைப்படுத்தியிருக்காங்க. மருதம் 100 பாடல்கள் ஓரம்பொய்கையாரும், நெய்தல் அம்முவனாரும், குறிஞ்சி கபிலரும், பாலை ஓதலாந்தையரும், முல்லை பேயனரும் பாடியிருக்காங்க. இது முக்கியமான ஒரு பொறுத்துக்க கொஸ்டின் மாதிரி கேட்பாங்க. இது இந்த பாடல் 171 180ல் தொண்டி பத்துங்கிறதுல அந்தாதி முறையை சொல்லியிருக்காங்க. அந்தாதி அப்படின்னா அந்தம் கடைசி வரியும் அடுத்த பாடலுடைய ஆதி முதல் வரியாக வச்சு பாடுறது பேர் அந்தாதின்னு சொல்லுவாங்க. அந்தமாக ஆதியாக வச்சு பாடுற பாடல் அந்தாதி பாடல்.